யூடியூபர் இர்ஃபான் தன்னோட மனைவி வயிற்றில் இருக்கிற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் இருந்திருக்காரு. இந்தியாவில் அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது, இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயம். ஸோ இதை வந்து துபாயில் போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதோட மட்டும் இல்லாமல் அதை யூடியூப்லேயும் ரிவீல் பண்ணியிருக்காரு. இதனால் எழுந்த கான்ட்ரவர்ஷியல் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. எப்படி இந்தியாவில் இருந்துக்கிட்டு அவர் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாமல் இந்த மாதிரியான விஷயங்களை வியூஸ்க்காக அவர் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ட்டு நிறைய பேர் கான்ட்ரவர்ஷியல் கொஷின்ஸ் எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபைனலாக என்ன நினச்சாரோ தெரியல, சுகாதாரத்துறையிட்ட போயிட்டு நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சாரி கேட்டிருக்காரு. சுகாதாரத்துறையில் உள்ளவங்க அவரோட மன்னிப்பை ஏற்றுக்கொண்டாலும் நீங்கள் பண்ணது தப்பு தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கருக்கலைப்பு அது பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோவை க்ரியேட் பண்ணி நீங்கள் சோஷியல் மீடியாவில் விடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரும் சரி அப்படின்னு ஒப் ஒத்துக்கிட்டாரு. பட் அவர் இப்போ வரைக்கும் அந்த வேலையே செய்யவே இல்லை அப்படின்றது அடுத்த கான்ட்ரவர்ஷியலாக வந்து உருவாயிட்டிருக்கு. இதுக்கு முன்னாடியே யூடியூபர் இர்ஃபான் மேலே வந்து ஒரு பெரிய கேஸ் ஒன்று இருந்தது. என்னென்னா, அவர் வந்து கார் ஓட்டிகிட்டு போயிட்டு ஒரு கூலி தொழிலாளியை அடித்து கொன்னுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அது இல்லை, அது சரியாயிடுச்சு, அவர் மேலே திணிக்கப்படுற பொய்யான புகார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அந்த விஷயத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்ஷியல், இது எப்படி அவர் ஃபேஸ் பண்ணுவார், ஃபேஸ் பண்ணிடுவாரா அப்படின்னு.